வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். சகல அஞ்சல் பணியாளர்களின் விடுமுறை ரத்து. நாட்டில் முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவு. முச்சக்கர வண்டி விபத்து, இரண்டரை வயது குழந்தை பலி. தேர்தல் தொடர்பில் தொள்ளாயிரத்தி ஒரு முறைப்பாடுகள். இஸ்ரேலில் நாற்பத்தி எட்டு மணி நேர அவசர கால நிலை பிரகடனம். இனி விரிவான செய்திகள். நாளை முதல் அமலாகும் வகையில் அனைத்து அஞ்சல் பணியாளர்களினது விடுமுறை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நாளை முதல் ஜனாதிபதி தேர்தல் நிறைவடையும் வரையில் அஞ்சல் திணைக்களத்தின் சகல பணியாளர்களினது விடுமுறைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. ஏதேனும் தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக விடுமுறை தேவைப்படின் மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி அஞ்சல் மா அதிபரின் அனுமதியுடன் விடுமுறை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். நிலவும் மழையூடான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் முப்பத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் பதிவாகி உள்ளனர். மேல் மாகாணம் மற்றும் கன்னி மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி மேல் மாகாணத்தில் பதினாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பதிவாகியுள்ளனர். கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு பேர் டெங்கு நோயினால் பலியாகி உள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. சுன்னாகம் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கே கே எஸ் வீதியின் ஊடாக சுன்னாகத்திலிருந்து மருதனார் மடம் நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. முச்சக்கர வண்டி கிளை வீதி ஒன்றுக்கு திரும்ப முற்பட்ட போதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த விபத்தில் இரண்டரை வயது ஆண் குழந்தை உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் சுன்னாகம் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலே இந்த முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் எண்ணூற்றி எழுபத்தி ஏழு முறைப்பாடுகளும் வன்முறை தொடர்பில் ஒரு முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் அறுபத்தி ஐந்து முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள இஸ்ரேலின் பதினோரு இராணுவ தளங்களை குறிவைத்து முன்னூற்றி இருபதிற்கும் அதிகமான ஏறிகணைகள் தம்மால் ஏவப்பட்டதாக கிஸ்புல்லா தெரிவித்துள்ளார். தம்மால் திட்டமிடப்பட்டுள்ள பாரிய அளவிலான தாக்குதல் நடவடிக்கைகளுக்கு முன்னோடியாக இஸ்ரேலின் முக்கிய பகுதிகளில் ஆளில்லா வானூர்தி தாக்குதலை மற்றும் கட்டுஷாயா ரக எரிகணைகளை ஏவுபடுத்துவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் லெபனானில் உள்ள கிஸ்புல்லா இலக்குகளுக்கு எதிராக விரிவான தாக்குதலை நடத்துவ நடத்துவதற்கான திட்டங்களை கண்டறிய கமாஸ் தரப்பினர் முன்கூட்டியே தாக்குதலை நடத்தியுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த எதிர்பாராத தாக்குதல்களை அடுத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் யோவாவ் கலண்ட் நாடளாவிய ரீதியில் நாற்பத்தி எட்டு மணி நேர அவசர கால நிலைமையினை பிரகடனப்படுத்தியுள்ளதுடன் பொதுமக்களின் நடமாட்டங்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்கு முன்னர் பெய்ரூட்டில் கிஸ்புல்லாவின் தளபதி ஒருவரை இஸ்ரேல் கொன்றதை அடுத்து பிராந்தியத்தில் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் டெல் ஆவியின் விமான நிலையத்திற்கு செல்லும் மற்றும் அங்கிருந்து புறப்படும் விமானங்கள் அனைத்தும் இன்று இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை இஸ்ரேலுக்கு ஒத்துழைப்பினை அமெரிக்கா இரட்டிப்பாக்கியுள்ளதாக பென்டகன் தெரிவித்துள்ளதுடன் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லொயிட் ஓஸ்டினும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.